அவங்க சார்பு இல்லைன்னா அவங்க சித்தாந்தம் சார்ந்த ஒரு ஆளை வந்து ஆளுநராக போட்டு வாட்டி வதக்கிறது தான் வந்து பிஜேபியோட ஒரு எழுதப்படாத ஒரு விதி.
ஆளுநர் பதவியில் இருக்கக்கூடிய திரு ரவி அவர்கள் வந்து நல்ல சட்டம் தெரிஞ்சவர். ஏன்னா அவர் எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். ஸோ அவருடைய பவர்ஸ் அண்ட் லிமிட்ஸ் தெரியாமல் அவர் இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் பொதுவாக வந்து பிஜேபிக்கும் அந்த எக்ஸ் ஐபிஎஸ்களுக்கும் ஆகாது. அவங்க வந்து தேர் இழுத்து தெருவில் விட்ட கதையாக தான் ஏதாவது பண்ணி விட்டுருவாங்க.
ரொம்ப நாளாகவே வந்து ஆளுநர் மாற்றப்படணும் அப்படின்ற கோரிக்கைகளாக போராட்டங்களாக இப்படிலாம் இருந்ததை தாண்டி இந்த பிரச்சனையை தொடர்ந்து அவர் மாற்றப்படுவார், கூடிய சீக்கிரம் அவர் மாற்றுவாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சளவில் இருக்குது. Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு எதிராக தமிழக அரசு வந்து ஒரு புகார் மனு கொடுத்துருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில். என்ன அப்படின்னா வந்து ஆளுநர் அவர்கள் வந்து ஒரு வீட்டோ அதிகாரம் மாதிரி பயன்படுத்துறாரு. அவர்கிட்ட வந்து நாங்கள் கிட்டத்தட்ட பத்து மசோதாக்கள் கிட்ட கொடுத்துருந்தோம், எதன் பேர்லுமே நடவடிக்கை எடுக்கலை, அதெல்லாம் அப்படியே வந்து கிடப்பிலேயே கிடக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர் சார்பான எக்கச்சக்கமான மனுக்கள்லாம் வந்து அப்படியே இருக்குது, அதை வந்து எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அந்த மனுக்கள் மீது அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து வழக்கு விசாரிக்கப்பட்டு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு கிளாஸில் ஒருத்தங்க மாட்டினா எல்லாரையும் பனிஷ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒட்டுமொத்த ஆளுநர்களுக்கும் உச்சநீதிமன்றம் ஒரு வகுப்பெடுக்கக்கூடிய சூழலில் தள்ளி விட்டுருச்சு. அதை பற்றி தான் இன்னைக்கு மாதவன்கிட்ட பேச போகிறோம். வணக்கம் மாதவன்.
வணக்கம் கார்த்திக்.
ஆளுநர் மீதான இந்த நடவடிக்கை அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் தவிர்த்து எதிர்கட்சிகள் இருக்கிற மாநிலங்கள்லாம் வந்து அவங்க சார்பு இல்லைன்னா அவங்க சித்தாந்தம் சார்ந்த ஒரு ஆளை வந்து ஆளுநராக போட்டு வாட்டி வதக்கிறது தான் வந்து பிஜேபியோட ஒரு எழுதப்படாத ஒரு விதி. இங்கேன்னு கிடையாது, கொல்கத்தாவில் அதுதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கேரளாவில் அது பண்ணிகிட்டு இருந்தாங்க, பஞ்சாபில் சொல்லவே வேண்டாம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு பெரிய புகைச்சலாக வந்து இந்தியா ஃபுல்லாக இதுவாகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்படி ஒரு தீர்ப்பு வந்த உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இது பிஜேபி மற்றும் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்கள் கொண்ட ஆளுநர்களுக்கு ஒரு பலத்த அடி அப்படின்னே சொல்லலாம்.
மொத்தத்தில் இந்த பிரச்சனை வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமான ஒரு ஜென்ரல் கைட்லைன்ஸ் கொடுக்குற அளவுக்கு உச்சநீதிமன்றம் போயிட்டாங்க, டூஸ் அண்ட் டோன்ஸ் சொல்கிற அளவுக்கு. இந்த சூழல் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரே ஒருத்தர் அவர் அவருடைய ஒரு நடவடிக்கையினால எல்லாருக்குமான
இல்லை, அதுதான் ஆர் என் ரவி அவர்கள் வந்து ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவர் பொதுவாக வந்து பிஜேபிக்கும் அந்த எக்ஸ் ஐபிஎஸ்களுக்கும் ஆகாது. அவங்க வந்து தேர் இழுத்து தெருவில் விட்ட கதையாக தான் ஏதாவது பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் இவரும் பண்ணி விட்ருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் ஒரு கேஸ் நடந்துச்சு.
ம்
அதாவது அங்கேயும் இதே மாதிரி ஆளுநர் விசஸ் ப கவர்மெண்ட் ஆஃப் பஞ்சாப். பன்வாரிலால் புரோஹித் தான் வந்து அங்கே ஆளுநர். முன்னாடி நமக்கு இருந்தார்ல, அவர் அங்கே இருந்தார்.
ம்
பகவந்த் மானுக்கு எடை அவங்க ரெண்டு பேருக்கான அந்த முதல்வருக்கும் அவருக்குமான பிரச்சனைகள் போயிட்டு இருந்துச்சு.
ம்
இங்கே இதே மாதிரி நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் வந்து மசோதாக்கள் கொண்டு வர்றோம், இவர் வந்து ஒன்று ஒத்துக்க மாட்டுறாங்க, இல்லை அப்படின்னா காலம் தாழ்த்துறாங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க.
காலம் தாழ்த்துறாங்க.
சுப்ரீம் கோர்ட் வந்து கடுமையாக வந்து என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல, உங்களுக்கு என்ன பவர்னு சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு காட்டமாக ஒரு ரிப்போர்ட் போட்டு அனுப்புனாங்க.
ம் ம்
அப்படி ஒரு சம்பவம் நடந்தும் நீங்களாம் மாற மாட்டீங்க அப்படின்னு தான் ஆர் என் ரவிக்கு எதிரான இந்த வழக்குலையும் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு.
ம்
ஸோ ஃப்யூச்சரில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, not even governors தாண்டி அந்த குடியரசுத் தலைவருக்கே வந்து சில அதிகாரங்கள் இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டோ பவருங்கிற ஒன்றே வந்து கான்ஸ்டியூஷன்ஸில் கிடையாது.
ம் ம் பாக்கெட் வீட்டோ இந்த மாதிரிலாம்.
அது வந்து என்னென்னா, ஆமாம், பாக்கெட் வீட்டோவும் கிடையாது, அப்சல்யூட் வீட்டோ வீட்டோவும் கிடையாது.
ம் ம்
நீங்கள் வந்து ஒன்று எய்தர் வந்து அதை அக்செப்ட் பண்ணணும், இல்லை அப்படின்னா வந்து மறுபரிசீலனைக்காக வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணும், இல்லைன்னா வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்.
ம்
மூணு இதுக்கெல்லாம் வந்து டைம் ஃப்ரேமே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணணும். உங்களோட தனிப்பட்ட விருப்புரிமைக்கெல்லாம் இங்கே இடம் கிடையாது.
கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நடந்துக்கிட்டாங்களோ?
அதே தான் அதே தான் ஆக்சுவலாக உண்மையாலுமே வந்து ஆர் என் ரவி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போயிருக்கார்.
ம் ம்
பொதுவாக வந்து ரூல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சட்டமன்றத்தில் ஒரு மசோதா தாக்கல் செய்கிறாங்க, தாக்கல் செஞ்சு வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆளுநர் வந்து அதுக்கு ஒப்புதல் பண்ணணும், அப்படி இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணணும், இல்லைன்னா வந்து குறிப்பிட்ட சில சூழ்நிலையின் அடிப்படையில் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும்.
ம் ம்
இவர் வந்து திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிடுறாரு, சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பிடுறாரு.
ம்
சட்டமன்றத்தில் மறுபடியும் வந்து ஒரு விவாதம் பண்ணிட்டு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வர்றாங்க, திருப்பி அனுப்புகிறாங்க ஆளுநருக்கு.
ஆமாம், இது பண்ணி ம்
ஸோ சட்டத்தின் அடிப்படையில் ஆக்சுவலாக அந்த இரநூறாவது பிரிவின் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சட்டமன்றம் ஒன்ஸ் அனுப்பி திருப்பி அதை வந்து ஆளுநர் அனுப்பி திருப்பி வந்து சட்டமன்றம் அனுப்புது அப்படின்னா வேறு வழியே கிடையாது ஆளுநருக்கு.
ம்
அதுக்கப்புறம் அவர் வந்து ஒப்புதல் வழங்கியே ஆகணும்.
ஓகே, ஒரே ஒரு முறை இது என்னன்னு பார்க்கறதுக்காக வேண்டாம் அவங்க ரிட்டர்ன் அனுப்பலாம்.
ஆமாம் ஆமாம் ஒரு டைம் வந்ததுக்கப்புறம் ஒரு சஜஷனாக வந்து இதையும் சேர்த்து ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் கொடுக்கலாம்.
ம்
இதை அவங்க வந்து அதை பண்ணணும்னு வந்து சே அந்த சட்டமன்றத்துக்கு அவசியமும் கிடையாது. ஆளுநரோட சஜஷன்ஸை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் சட்டமன்றத்தோட முடிவு.
எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வேற.
ஆமாம், அவங்களோட முடிவு.
ம்
அவங்க ஏற்றுக்காம திருப்பி அனுப்புனாலும் ரெண்டாவது டைம் வரும்போது வேறு வழியே கிடையாது, ஆளுநர் அதை ஏற்றுக்கிட்டே ஆகணும்.
ஓகே.
ஆளுநர் வந்து அப்போ என்ன பண்ணிட்டாரு, ரவி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அப்போ தான் பஞ்சாப் தீர்ப்பு வந்த சமயம் ரெண்டாவது டைம் வந்ததை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அங்கே அனுப்பிட்டார்.
ம் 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 நம்ம வச்சுருந்தா பிரச்சனை.
அதுக்கெல்லாம் வா ஆ அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது.
ம்
யாரை கேட்டு அனுப்புறீங்க, அப்படி ஒரு ரூலே கிடையாது கான்ஸ்டியூன்ஸில், அப்படி ஒரு ரூலே கிடையாது.
ம்
இது அதனால தான் வந்து சட்டவிரோதமாக செயல்பட்டுருக்காரு அப்படிங்கிற வார்த்தையும் வந்து ஆமாம் ஆமாம் நங்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ரொம்ப கடுமையாக, ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்தது. ம் இல்லை, உச்சநீதிமன்றம் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்கறதுன்றது புதுசு கிடையாது.
ஆமாம்,
எல்லா செக்டாரில் இருக்கவங்களுக்கும் state representative, I mean elected ரெப்ரசன்டேட்டிவ்ஸுமே guidelines கொடுப்பாங்க. ஆனால் இது எனக்கு ஏன் என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் இல்லாமல் எல்லா ஆளுநர்களுக்குமே பொதுவான கைட்லைன்ஸ்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஒரு சப்போர்ட்டிவ் பொசிஷனில் இருந்துட்டு பிளாக்கேட் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து அதை குறுக்க வந்து நிறுத்தக்கூடிய வேலைகளை செய்யாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இப்போது ஆளுநர் பதவியில் இருக்கக்கூடிய திரு ரவி அவர்கள் வந்து நல்ல சட்டம் தெரிஞ்சவர். ஏன்னா அவர் எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கார், அண்ட் அனுபவ ரீதியாகவும் அவருக்கு நல்ல அனுபவம் இருக்குது. ஸோ அவருடைய பவர்ஸ் அண்ட் லிமிட்ஸ் தெரியாமல் அவர் இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அவர் தெரியாமல் இது இந்த இதெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி வந்து வெளியிலையும் ப்ரொஜெக்ட் ஆகலை, அவரே வந்து அப்படின்னு தெரியல.
ம்
அவரோட அவருக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கின் அடிப்படையில் அப்படி செயல்படுறாரா அப்படிங்கிறது தான் பல பேர் வந்து விவா விவாதிச்சுட்டு இருக்காங்க.
கேள்விதான் வருது. ம்
ஒன்று என்னென்னா, அவர் மட்டும்தான் அப்படின்னா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் மட்டும் கிடையாது. பிஜேபியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர்களில் அவரும் வந்து இந்த ஒரு சோ ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இப்போ கேரளாவில் வந்து எவ்வளோ பிரச்சனையாச்சுன்னு நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ம் ம் ம்
இதுனா எல்லாருமே வந்து மறைமுகமாக வந்து அந்த பிஜேபிக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய ரீஜனல் பார்ட்டிஸை வந்து நசுக்கணும், அவங்களோட செயல்பாட்டுக்கு கண்டனம் தெரிவிக்கணும், அதுதான் வந்து நார்மலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது இயல்புல வந்து அந்த டெமோக்ரஸியில் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்குறோம்.
ம்
ஆளுநர் ரவி பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு படி மேலே, அதுக்கும் மேலேங்கிற மாதிரி தான்.
ம் ஏ ஏன்னா வந்து இதில் வந்து இந்த மசோதாக்களை தாண்டி அவர் சொன்ன கருத்துக்கள் இருக்குல்ல, மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், தமிழ் சமஸ்கிருதம் அண்ட் மதத்தை அடிப்படையாக வச்சு சொன்ன கருத்துக்கள்லாம்.
ம் ஆமாம். இல்லை, ஒரு நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, உண்மையாலுமே வந்து இவர் ஆளுநர் தானா இல்லை பிஜேபியில் ஏதாவது போஸ்டிங்கில் இருக்கிறாரா?
ம்
அவரோட பேசுகிற டோனே அப்படி தான் இருக்குது. இயல்புலேயே வந்து ஆமாம்
அதாவது ஒரு பார்ட்டி சார்ந்து இருந்தாலும் அதை வெளிக்காட்டக்கூடாத, வெளிக்காட்ட முடியாத ஒரு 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 போஸ்ட் தான் வந்து கவர்னர் இல்லையா?
பொசிஷன் தான் வந்து அவருக்கு. அவர் டைரக்டாக வந்து அந்த பாலிடிக்ஸ் சம்மந்தமானதை வந்து அவர் பேசக்கூடாது.
ம் ம் கையில் எடுக்கக்கூடாது.
ஆனால் வந்து என்னென்னா, ஒரு எதிர்கட்சி அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவாரோ அதே மாதிரி தான் வந்து சட்டமன்றத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு, ஆளும் கட்சியை வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம் ம்
தமிழ்தாய் வாழ்த்து இதில் அவர் பிரச்சனை பிரச்சனை பண்ணாருன்னு பார்த்தோம்.
பிரச்சனை வந்துச்சு.
அவருக்கு எந்த மேடை கிடைச்சாலும் சரி அதை வந்து ஆளுங்கட்சி ஆமாம் தன்னோட கருத்தை அப்படி போகிற போக்கில் வந்து திணிச்சிட்டு போயிடுறாரு.
ம் தன்னுடைய கருத்தை சொல்கிறதுக்கான ஒரு இடமா.
அப்படி இல்லை அப்படின்னா ஆளுங்கட்சி ஏதாவது ஒன்று சொல்லி மட்டம் தட்டணும், இல்லைன்னா குறை சொல்லணும்.
ம் ஓகே.
இதுக்கு பதிலடி கடுமையாக வருது.
ம்
ஆனால் அதை பற்றி அவர் எந்த கவலையும் படுறதில்ல. அடுத்த மேடை எப்போ கிடைக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு.
இல்லை, மேபி அதனால தான் வந்து இந்த கைட்லைன் நம்ம படித்து பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக.
இல்லை, இப்போது இப்போ நீங்களே சொல்கிறீங்க, அவர் ஐபிஎஸ் முடிச்சுட்டு ஆல்ரெடி வந்து ரெண்டு வருஷம் வெளியில் ஆளுநராக இருந்துட்டு நாகாலாந்தில் இருந்துட்டு திருப்பி இங்கே மூணு வருஷம் முடி இங்கே வந்திருக்காரு.
ம் ம் ம்
இவ்வளோ வருஷத்தில் இது அவருக்கு தெரியவே தெரியாதா?
ம் ம் ம்
So he definitely knows. அவருக்கு என்ன ரூலுங்கிறது தெரியும், தெரிஞ்சே தான் வந்து அவர் பண்ணுறாரு.
ம் என்ன பவர்ஸ்ன்றது தெரியும். ம்
ஸோ அப்படி அப்படி ஸோ அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஸோ அவருக்கு பேக்கப்பில் வந்து ஒரு பவர் இருக்குங்கிறது தானே வந்து நம்புற மாதிரி இருக்குது. இப்போ அதானே குற்றச்சாட்டாக வைக்கப்படும்.
சொல்ல
அதுக்கு பின்னாடி ஆமாம் இது கரெக்டு தானோங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வருது இல்லை.
அதான் ரொம்ப நியூட்ரலாக இருக்க வேண்டிய ஒரு பொசிஷனில் அவர் இந்த மாதிரி
ஆ ஆளுநர் ரவி நியூட்ரல்னு சொல்கிறதுக்கெலாம் வந்து எந்த விதத்தில் வந்து சரின்னு தெரியல.
இல்லை நியூட்ரலாக இருக்க வேண்டிய பொசிஷனில் அவர் இந்த மாதிரி செஞ்சுட்டாரோ அப்படின்னு நான்.
இருக்க வேண்டிய பொசிஷனில் அவர் ஆமாம் பன்வாரிலால் புரோஹித்தா இருக்கட்டும், வித்யாசாகர் ராவா இருக்கட்டும், அதாவது லீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சில விஷயங்களை வந்து பாராட்டுவாங்க.
ம்
இல்லைன்னா ஒரு கலந்தாலோசிக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியை கூப்பிட்டு பேசுவாங்க. அது அதுதான் வந்து ஒரு அந்த ஒரு அரசியல் நகர்வுகளில் வந்து ஒரு ஆரோக்கியமான முடிவாக இருக்கட்டும்.
ம்
இவர் எதிர் அந்த பரம்பரை எதிர்கட்சிகள் மாதிரி ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கேக்குள்ளே நடக்கிற சண்டை மாதிரி இவர் வந்து ஆளுங்கட்சியை ட்ரீட் பண்ணுறது தான் வந்து இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் இதில் இன்வால்வ் ஆகி. ம் ஓகே. இப்போ இந்த சர்ச்சைகளை தொடர்ந்து என்ன ஆச்சு அப்படின்னா, குறிப்பாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தில் வந்து இந்த வேந்தர் பொறுப்பு. அதில் தான் நிறைய சர்ச்சைகள் வந்தது, மற்ற எல்லா சர்ச்சைகளும் அதிகமாக வந்தது. இப்போ அதிலிருந்து அவர் அஃபீஷியலாக விடுவிக்கப்பட்டு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே அந்த பொறுப்பு கூடுதல் கூடுதலாக நியமிக்கப்பட்டு அவர் அதை பார்த்துருக்காரு.
ஆமாம். இல்லை, அதுக்கு தான் மசோதா கொண்டு வந்தாங்க.
ம்
பத்து பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற இப்போ இருக்கிற நடைமுறையை மாற்றிட்டு வேந்தரா வந்து ஆளுநர் இருக்கணும், ஆமாம், துணை வேந்தரா வந்து ஆளுநர் நியமிக்கப்படக்கூடிய ஆள் இருக்கணுங்கிறது தான் இது வரைக்கும் இருந்துச்சு.
எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கக்கூடிய ம்
இதை வந்து மாற்றினாங்க. இப்போ வந்து மாநில அரசு கை காட்டுறவங்க தான் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறவங்க தான் வந்து துணைவேந்தராக இருக்கணும், வேந்தரா வந்து முதலமைச்சரே நீடிப்பார் அப்படின்ட்டு.
ம் ம்
இந்த மசோதாக்களுக்கு இந்த ப ஒரு பத்து யூனிவர்சிட்டிஸுக்கு வந்து இதை மாற்றுறதுக்கு தான் வந்து பத்து மசோதா கொடுத்தாங்க. இந்த பத்து மசோதா தான் வந்து அவர் காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்தார்.
ம் ம்
இப்போ இதுதான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து டேரெக்டாக சிறப்பு அதிகாரங்களை பயன்படுத்தி நாங்களே வந்து இதுக்கு ஒப்புதல் கொடுக்குறோம், வழியே தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் உச்சநீதிமன்றத்தையே ஆளுநர் ரவி நிறுத்தியிருக்கிறார்.
எங்களுக்கு இதை ஒப்புதல் தர்ற தவிர வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ம் ஓகே.
நீங்கள் ஆளுநர் ரவி சார்பாக வாதிட்ட அட்டார்னி ஜெனரல் வாதிட்ட வாதங்கள்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இது எப்படி பாசிபிள்னே தெரியாத மாதிரி சில வாதங்கள்லாம் முன் வச்சிருக்கிறாங்க. ஆளுநர் வந்து ஒன்றை வந்து ரொம்ப நாள் வந்து வச்சிருந்தாருன்னா அவர் நிராகரிக்கிறாருன்னு தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஓகே.
பிஆர் மகாதேவன் கேட்டிருக்காரு, அப்படின்னு எதில் சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஸோ பவர்ஸுக்கு அப்பாற்பட்டு
ஆமாம், அது அதனால தான் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸே சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு ஆளும் மத்தியில் ஆளும் கட்சியோட பிரதிநிதியாக வந்து இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது, அரசியலமைப்பு பொதுவானது, அது தவறான ஆள்கள் கையில் போகும்போது த தவறான விளைவுகளும் நடக்கக்கூடும் அப்படின்ட்டும் வந்து கண்டிச்சிருக்கிறார்.
ம் ம் ஓகே. இது தொடர்ந்து ஆளுநர் மாற்றப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. அது வந்து ரொம்ப ரொம்ப நாளாகவே வந்து ஆளுநர் மாற்றப்படணும் அப்படின்ற கோரிக்கைகளாக போராட்டங்களா இப்படிலாம் இருந்ததை தாண்டி இந்த பிரச்சனையை தொடர்ந்து அவர் மாற்றப்படுவார், கூடிய சீக்கிரம் அவர் மாற்றுவாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சளவில் இருக்குது.
இல்லை, உச்சநீதிமன்றம் நேற்று கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு, அதுவும் அவர் அவங்க கொடுத்த அந்த டோன்லாம் பார்த்தோன்னா அவர் ராஜினாமா பண்ணிடுவாருன்னு தான் பல பேர் எதிர்பார்த்தாங்க.
இல்லை, ஆக்சுவலாக அது வந்து இதை பற்றி பேசும்போது திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்கள் வந்து ரொம்ப காட்டமாக பேசியிருந்தாங்க.
ஆமாம்.
எந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க அப்படின்னா, இது ஒரு ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து அவரை பதவி மாற்றுவாங்களா ராஜினாமா பண்ணிடுவாருன்னு கேட்கும்போது அப்பொழுதாவது சொரணை வந்தால் எனக்கு சந்தோஷன்ற அளவுக்கு காட்டமாக பேசிட்டார் அவர்.
ம் ம் ஆமாம், இப்போ நமக்கு நேற்று வசந்த் நியூஸுக்கு வந்து சிறப்பு பேட்டி கொடுத்த இந்து என்றாமும் அதான் சொல்லியிருந்தாங்க, தன்மானம் இருந்தால் வந்து இந்நேரம் வந்து அவர் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டி போயிருந்துருக்கணும் அப்படின்னாரு.
ம் ரொம்ப காட்டமான விமர்சனங்கள் வருது அவர் மேலே.
ஆமாம், பொதுவாக ஊடகத்துலேயும் சரி, அரசியல்வாதிகளுக்கு மத்தியிலையும் சரி, தலைவர்களுக்கு மத்தியிலையும் சரி, ஆளுநரோட இந்த செயல்பாடு குறிப்பாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்து அவர் அவர் மேலே அந்த விமர்சனங்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து ஆளுநர் தரப்புல இருந்து இது வரைக்கும் ஏதாவது பதில் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இது சம்மந்தமாக எதுவும் வரல.
ம்
ஆனால் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு அஞ்சாவது வருஷத்தில் வந்து ஒரு ஆளுநராக கண்டினியூ ஆகிட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ வந்து அவருக்கான பதவிக்காலம் முடிவடையுது. ஸோ புதுசாக வந்து இன்னொரு ஆளுநரை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
ம்
இந்த மாதிரி பதவிக்காலம் முடியக்கூடிய இதில் இருக்கிற ஆளுநர்கள்லாம் நீக்கிட்டு புதுசாக வந்து ஆளுநர்களை நியமிக்கணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பிளான் வச்சுருக்கான்.
ஸோ ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி தான் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமாம், அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிப்பு வெளியே வரல. ஆனால் வந்து தகவல்களாக வந்து பட்சி சொல்லுச்சுங்கிற மாதிரி தகவல்கள் வந்திருக்கு.
ம். தகவல்களாக ம்.
ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து மேபி வி கே சிங் வந்து நியமிக்கப்படலாம் அப்படின்னு ஒரு தகவல் வெளில வந்திருக்கு.
ஓகே ஓகே.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
ஆனால் இது இப்போ இது வந்து முன்னாடியே அடி வந்த ஒரு தகவல் தான். வி கே சிங் அவர்கள் வருவார், வி கே சிங் அவர்களுடைய வரலாறு என்ன, அவர் எப்படி என்ன பணியில் இருந்தார் அப்படின்றதும் ரொம்ப ஒரு பேசு பொருளாக தான் இருந்தது.
ஆமாம். ம்
ஸோ அதுக்கு நம்ம காத்திருந்தான் பார்க்கணும்.
ம் ம்
இப்போ இதை தொடர்ந்து இதுக்கப்புறம் என்ன எதிர்பார்க்கப்படுது ஆளுநர்கள்கிட்ட அவர்களுடைய செயல்பாடுகளில் மாற்றம்?
பொதுவாக அரசியலமைப்பு சொல்கிறபடி ஆளுநர்களுக்குன்னு வந்து தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் கிடையாது.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தனிப்பட்ட வீட்டோ அதிகாரம் எதுவும் கிடையாது. அவங்களோட ரோல் அவங்க கரெக்டாக பண்ணால் போதும்.
ம்
இப்போ அதைத்தான் வந்து திருப்பி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் திருத்தமாக அழுத்தமாக சொல்லியிருக்காங்க.
ம் எல்லாருக்கும் பொதுவாக சேர்த்து சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு ஆ பொதுவாக சொல்லும் போது யார் தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பர்சனலாக வலிக்கும் பார்த்தீங்களா?
ம் ம்
அந்த மாதிரி அதை வந்து யார் யாரெல்லாம் அப்படி அந்த பாதிலேருந்து டீவியேட் ஆயிருக்காங்களோ ஸோ வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க.
ம்
அவங்க புதுசாக ஒன்றும் எதையும் சொல்லலை.
ம் அதாவது அவங்க சொல்லலை, ரிமைண்ட் பண்ணியிருக்காங்க, இதுதான் யதார்த்தம் அப்படின்னு.
அறுபது வருஷமாக வந்து சட்டம் இதில் என்ன இருக்கோ ஆ அதை இதுதான், அதை புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்க புரிஞ்சுக்கங்கன்னு ஒவ்வொரு டைமும் அவங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இதை வந்து தங்களோட அதிகார பலத்தை வச்சு வளைச்சிக்கிட்டே இருக்கிற ஆளுநர்கள் இனியாவது திருந்தணும் அப்படின்னு தான் வந்து அரசியல் தலைவர்களும்.
ம் எங்களையும் சேர்த்து மாட்டி விட்டீங்களேங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், போகிற போக்கில் இல்லை, அது அது என்ன ஆயிடுது, நீதிபதிகள் சொன்ன கவலை வந்து உண்மையாலுமே வந்து ஒரு வேலிடான ஒரு பாயிண்ட்.
ம்
இப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு அதிகார பவருக்காக பண்ணுறது அந்த மாநில மக்களை பாதிக்குது இல்லையா?
ம் ம்
ஒரு சட்டம் வந்தால் வந்து அவங்களோட வாழ்க்கை முன்னேறும், உங்களோட அந்த அதிகார போட்டினால வந்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அது உண்மை இல்லை.
நிச்சயமா. ம் ம்
எண்ட் ஆஃப் the டே அது யாருக்கு பாதிப்பாக போகுது அப்படின்னா அதிகப்படியான பாதிப்பு வந்து அந்த மாநில மக்களுக்கானது. இப்போ அவர் வந்து இப்போ இங்கே இருக்காங்க, திருப்பி இன்னொரு மாநிலத்துக்கு ஒரு மேபி போகலாம்.
கண்டிப்பாக. திரும்ப சொல்லணும்னா அதுதான் எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பண்ண பண்ணுறது வந்து டைரக்டாக மக்களே கொண்டு வரது தானே.
ஆமாம், அதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்து இங்கே அதிகாரம் உண்டு.
ம் ம்
அதனால தான் வந்து ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ வந்து செகண்டரேட்டரி தான். இப்போ சட்டமன்றத்துக்கு வந்து ஆளுநர் இருக்க மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு வந்து குடியரசுத் தலைவர் இருக்காங்க.
பவர். ம்
அவங்களோட கருத்து வந்து ஒரு ஆலோசனை கமிட்டியை வந்து நியமிக்கலாமே தவிர, இப்போது குடியரசுத் தலைவர் வந்து ஒரு பில்லை வந்து பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க பார்லிமெண்ட்டில் வந்து பண்ணி, அவங்க யாரோட ஆலோசனை நடத்தலாம் அப்படின்னா அந்த கேபினட் குழுவோட வச்சு பிஎம்மோட கேபினட் குழுவை வச்சு ஆலோசனை நடத்தலாம்.
ம்
இதில் வந்து அவங்க கருத்து சொல்லலாம், இதை ஆட் பண்ணலாமா, இது பண்ணால் இது கரெக்டாக இருக்குமான்னு கருத்து சொல்லலாமே தவிர அவங்க நிராகரிக்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடையாது.
ம் ஓகே. ஒரு கௌரவ பதவி, ஒரு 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 நிர்வாகத்துக்கு எய்ட் பண்ணுறது.
கௌரவ பதவி தான். ஆனால் வந்து என்னென்னா ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸில் வந்து அப்படி ஒரு செக் அண்ட் பேலன்ஸ்க்காக வச்சுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு தான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அது யா யாரும் அதாவது தமிழ்நாட்டில் வந்து அப்படிப்பட்ட கருத்துக்கள் இருந்திருக்கு.
ஆமாம்
நான் ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்ட்டு அண்ணா முன் வச்ச முழக்கம் தான் அது.
ஆமாம், அது அண்ணா காலத்துலேருந்தே வந்து
ஆனால் இன்னைக்கு வந்து சூழலில் புரிஞ்சுக்கிறாங்க, சரி ஓகே நம்ம ஒரு எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்க மாதிரி நியமிக்கப்பட்ட ஒருத்தங்க இருக்காங்க.
ஆமாம்
பட் அல்டிமேட் அவுட்கம்னா நான் இதை தான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா கோஆப்ரேட் பண்ணி ஒரு ஸ்டேட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்மூத் ஆப்ரேஷனுக்கும் உதவ வேண்டிய ஒரு போஸ்ட்டை கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணால் கூட சட்டம்னு ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் மேலே சட்டம் இருக்குது, அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க உங்களை செக் அண்ட் பேலன்ஸில் வைப்பாங்க.
ம். ஆமா. இல்ல இப்போ இது அரசியல் சார்ந்த முடிவுகள்னா, இப்போ இத இப்படி இந்த ஆங்கிள்ல பார்க்கலாமே. இப்ப இந்த மசோதாக்கள் வந்து அ ஆளுநர் நியமிக்கிறத வந்து முதல்வர் நியமிக்கிறதா, ஆளுநர் நியமிக்கிறதா? இது வந்து டைரக்ட்டா வந்து ஆளுநருக்கான சம்மந்தப்பட்டது ஒண்ணு. இப்ப ஆன்லைன் ரம்மி போன்ற மசோதாக்கள்லாம் வந்து டைரக்ட்டா மக்களை பாதிக்கக்கூடியது.
ம்
ஸோ அதுக்காக வந்து அவங்க வந்து ஒப்புதல் குடுக்கல அப்படின்னா, அப்புறம் எதுக்கு தான் வந்து அப்படி ஒரு போஸ்டிங்ல இருக்கணும்னு தான் வந்து ஆளுங்கட்சியினர் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க.
ஓகே
அது ஒரு வேலிடான கேள்வி மாரி தானே தெரியுது.
ஓகே ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக சேர்ந்து கடைசியில் இப்போ ஒரு பெரிய தீர்ப்புக்கு வழிவகை செஞ்சிருக்கு.
பெருசா வந்து பெரிய தீர்ப்புல வந்து வெடிச்சிருக்கு. அது நல்லது தான் கூட.
ஓகே,
ரொம்ப நாள் வந்து ஒரு ப பனிப்போர் வந்து திடீர்னு வெளிச்சத்துக்கு வந்த மாரி அ ஆமா.
ஜனநாயக ரீதியாக அது அம்பலப்பட்டு மொத்தத்தில் வந்து ஒரு கிளாஸ் பீப்புள் லீடர் பதவியை வந்து ஹெச்எம் பதவி போல பயன்படுத்த முயற்சித்ததற்கான ஒரு விளைவு தான் இது இல்லையா?
அதுவே வந்தது வந்து நல்லது தான். ம்.
ஓகே, நன்றி மாதவன். இதுபோல் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை, அது இந்தியாவாக இருக்கட்டும் இல்லை சர்வதேச அரசியலாக இருக்கட்டும், நாட்டு நடப்ப எக்கச்சக்கமான பிரச்சனைகளை உங்களுக்காக பேசுறதுக்கு நாங்கள் காத்துட்ருக்கிறோம். நீங்கள் நம்ம வசந்த் நியூஸினுடைய எல்லா சமூக வலைதள பக்கங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க. நன்றி.